மாநில சுயாட்சியில எது வருது? கல்வி உரிமை வருதா? மருத்துவ உரிமை வருதா? வரி உரி வருதா? போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்தது இதெல்லாம் வருதா? எதெல்லாம் மாநில உரிமையில வருது? மாநில சுயாட்சி சரி, அது நாங்க தன்னாட்சிங்கிற நீங்க சுயாட்சி சரி, ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க? என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க, உடனே மாநில தன்னாட்சி கேட்குறீங்களா? பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையிலே இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக தான். அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு பெறாது. இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்க பதவியில் இருந்தது யாரு? நீங்க. இப்ப பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா? அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம், கொண்டு வந்திருக்கலாம். வலிமையா அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை. கல்வி என்பது மானுட உரிமை, இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட. அதை நீங்க எப்படி அங்க தாரவார்த்து கொடுத்துட்டு இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க? கொண்டு வரும்போது பேசாம இருந்தீங்க. இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது. அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேக்குறீங்க. ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன், அந்த மண்ணின் மகன், அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆள்வதான் முதன்மையான உரிமை. மாநில உரிமையிலே மிக முதன்மையான உரிமை. வந்த போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி கட். நீங்க ஒரு கேள்வி கேட்கிற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா? இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் எங்க? கேரளால. கேரளாவுக்கு விழிங்கத்துல துறைமுகம், கேரளாவில் கட்டடங்கள், கேரளாவில் சாலை போடுதல். இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏத்திட்டு போகணும்? ஏன் ஏத்திக்கிட்டு போகணும்? கர்நாடகால மலை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில இருந்த மலையை அவர் யுவராஜ், அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர், ஒரு நாள் பெர் டே, ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற, லட்சம் டன் போகுதுன்ற. அப்படின்னா ஓராண்டு, ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும்? மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிரும். மலை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா? எந்த அதிகாரத்தில இந்த மலை அரையங்களை நீங்க வளர்க்க முடியும்? ஒரு அடிப்படை அறிவு தானே இது. என் தம்பி கோபி நாயனா இருக்க பகுத்தறிவுங்கிறது என்ன? மலையை வெட்டக்கூடாதுடா, அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு. அது இல்ல உனக்கு. மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல், உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அது அல்ல கூடாத ஆறு செத்து போகும். இந்த அடிப்படை அறிவு இல்லை உனக்கு. எப்படி வீடு கட்டுறதுன்ற? இத்தனாயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கித்தான் கோட்டை கட்டிச்சா? என் பாட்டங்க இத்தனை வீடு, நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த இந்த நாட்டில் இருக்க ஆத்து மண்ணில் அள்ளி அள்ளி மொத்தமா தின்னா. இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா? யாரு மனச்சான்றோட பதில் சொல்வா? அரபு நாட்டுல விற்கல, அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல விற்கல. இங்க பாலாற்று மணல், இங்க தாமிரபரணி ஆற்று மணல், இங்க இந்த மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விற்கல.
என்ன உரிமை நீங்க பாதுகாக்க போறீங்க? எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா? எனக்கு நானூத்தி பத்து டிஎம்சி தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் நூத்தி ஐம்பது டிஎம்சி ஐம்பது டிஎம்சிக்கு போய் மண்டியிட வேண்டிய நிலைமையை உருவாக்குனது இந்த திமுக, இந்த காங்கிரஸ். யாருக்கிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி? யார் தர போறா? யார் தர போறா? சாதிவாரி கணக்கெடுப்பு அது மத்திய அரசு எடுக்கணும். உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானால இருக்க காங்கிரஸ் எடுக்குது, கர்நாடகால இருக்கிறது எடுக்குது, எல்லாம் எடுக்குது. நீங்க எடுக்கணும், அது சாட்டி விட்டுறணும். இஸ்லாமிய சிறை கைதி அது ஆளுநர் கையெழுத்து போடல, அவர் போட மாட்டாருன்னு தெரியுது. அவர் R S S member of R S S, அவர் எப்படி இஸ்லாமிய சிறை கைதிக்கு விடுதலைக்கு போடுவாரு? அப்ப வாக்கு கேட்கும்போது என்ன கேட்டிருக்கணும்? ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லியிருக்கணும். குடும்ப தலைவிக்கு ஆயிரம். நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க? தகுதியானவன். ஏன் ஆத்தாராக்கா தகுதியை பார்க்க நீ யார்? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல. இதெல்லாம் சேட்டை தானே. அப்ப வாக்கு கேட்கும்போது சொல்லியிருக்கணும், தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு. போயான்ட்டு போயிருப்பான். எல்லாமே ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று. இப்ப திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது? அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல, தனியா போடுவான், பொம்பளையில பிடிச்சி காய் பிடிச்சி சரவு பண்ணுவான், தாலியை தோடு தொங்கட்டான அத்துட்டு போவான், ராத்திரில ஆடு மாடுல திருடி வைப்பான், எல்லா சல்வாரித்தனமும் ஒருத்தன் பண்ணுவான். நான் கோயில்ல நாங்க மாரியம்மாவுக்கு முளைப்பாரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான், அவனும் காப்பை கட்டிக்கிடுவான். அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க, அந்த ஒரு நாள் புனிதன் ஆயிடுவான். அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல, குறிப்பா திமுக இருக்குல்ல, அது கோயில் திருவிழா, அது தேர்தல் திருவிழா. தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் போடும் பாருங்க, அது திடீர்னு தீர்மானம் போட்டுரும். இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும், இதை கொடுத்துட்டு போயிருவாங்க. தன்னாட்சியில எது எது வருது? மொழி உரிமை இருக்கு. முதல்ல மொழி இருக்குதா? என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா? படிச்சா அதுக்கு வேலை கிடைக்குமா? அதை கொடுத்திருக்கீல.